ஹேய் குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கலக்கலான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு குரங்கு ஏன் ராஜாவை கொன்றது பற்றிய கதை. வேதபுரின்னு ஒரு ஊர்ல ஒரு நல்ல ராஜா இருந்தாராம். அவர் ஒரு குட்டி குரங்க ரொம்ப செல்லமா தன் குழந்தை மாதிரியே வளர்த்து வந்தாராம். அந்த குட்டி குரங்கும் ராஜா மேல மாதிரி உயிரையே வச்சிருந்துச்சாம். ஒரு நாள் சாயங்காலம் ராஜா தோட்டத்துல ஜாலியா நடந்து போகும்போது அவரோட செல்ல குரங்கையும் கூட்டிட்டு போனாரு. அப்போ ஒரு புதருக்குள்ள ஒளிஞ்சிருந்த பாம்பு ஒன்னு ராஜாவை கடிக்க வந்துச்சாம். இத பார்த்த நம்ம குட்டி குரங்கு ஒரு செகண்ட் கூட யோசிக்காம குபீருன்னு பாம்பு மேல பாய்ஞ்சி அது ராஜாவை கடிக்கிறதுக்குள்ள சண்டை போட்டு அந்த பாம்பையே அடிச்சு கொன்னுடுச்சான். அந்த குரங்குக்கு ஒரு பெரிய பதவியை வழங்கினாரு. இத கேட்ட மந்திரிகள்லாம், ஐயோ ராஜா, அது ஒரு விலங்கு, அதுக்கு நல்லது கெட்டது யோசிக்க தெரியாதே, இந்த முடிவு ரொம்ப தப்புன்னு சொல்லி எவ்வளவோ தடுத்து பார்த்தாங்க. ஆனா நம்ம ராஜாவோ, ஒரு பாதுகாவலனுக்கு விசுவாசம்தான் முக்கியம், அது என் குரங்கு கிட்ட நிறையவே இருக்கு, அதனால எனக்கு குரங்கே போதும்னு ரொம்ப உறுதியா சொல்லிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு மதியம் ராஜாவுக்கு ரொம்ப தூக்கம் வந்ததால குரங்கு கிட்ட, நான் நல்லா தூங்க போறேன், ஒரு பூச்சி பொட்டு கூட என்ன தொந்தரவு பண்ணாம பாத்துக்கோன்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டாரு. ராஜாவும் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தப்ப அங்க ஒரு ஈ கொயின்னு சத்தம் போட்டு ராஜா காதுகிட்டே வந்து ரொம்ப தொல்லை பண்ணுச்சு. குரங்கும் ஷூ ஷூவான்னு அதை விரட்டி பார்த்துச்சு. ஆனா அந்த அடங்காத ஈ திரும்ப திரும்ப வந்து ராஜாவை சுத்தி சுத்தி பறந்ததால குரங்குக்கு பயங்கரமா கோபம் வந்து இந்த ஈயை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடுச்சு. கோபத்துல புத்தி மங்கி போன அந்த முட்டாள் குரங்கு பக்கத்துல இருந்த ராஜாவோட பெரிய வாளை மெதுவா எடுத்து, இந்த தடவை அந்த ஈ வந்தா ஒரே வெட்டுல ரெண்டு துண்டாக்கிடணும்னு காத்துக்கிட்டு இருந்துச்சு. பாவம், இது எதுவும் தெரியாம ராஜா தூங்கிட்டு இருக்க அந்த ஈ நேரா வந்து ராஜாவோட கழுத்து மேல உட்கார்ந்துச்சு. உடனே அந்த குரங்கு முழு பலத்தையும் திரட்டி விருர்னு வாளை வீசி ஈயை வெட்டிடுச்சு. ஐயோ, என்னாச்சு பாருங்க, அந்த சின்ன ஈ பறந்து தப்பிச்சு போயிடுச்சு. ஆனா அந்த பெரிய வாள் வெட்டுனதுல பாவம் ராஜாவோட தலை துண்டாகி அவர் தன்னோட செல்ல குரங்காலேயே இறந்து போயிட்டாரு. நீதி: புத்திசாலியான எதிரியை விட முட்டாளான நண்பனே மிகவும் ஆபத்தானவன். சரியா குட்டீஸ், உங்க வீட்டுல எல்லாருக்கும் சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட சந்திப்போம். பை பை குட்டீஸ்.
Kids, please like, share, and subscribe to this video.
Story Kids Rise.